சேகர் பாபும் வரல, உதயநிதி ஸ்டாலினும் வரல. அவர் இனிமே அங்க வருவாரா? எந்த வருவாரா?
நேற்று கார்ல போனார் அதிகாரி, ஆனா கீழே இறங்கி கூட கேட்கல. ஆனா என்ன செய்தியில போடுறாங்க, அதிகாரிலாம் வந்து விசாரிச்சுட்டு போறாங்க சேகர் பாபுலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா ஒண்ணுமே கிடையாது.
இந்த அரசாங்கத்துக்கு என்ன சொல்றது, எதுவும் சொன்னது எதுவும் எங்களுக்கு வரல.
இல்லம்மா, அரசு அதிகாரிகள்லாம் வந்து ஆய்வு பண்றாங்க, பொதுமக்கள்
அப்படின்னு நாங்க அதை சொன்னாங்க ஒருத்தர். ஆனா நாங்க கண்ணால பார்க்கல.
கவுன்சிலர் கூட சொல்லியாச்சு, இருக்கிற வட்ட செயலர்லாம் சொல்லியாச்சு, அவங்களும் நடவடிக்கை எதுவுமே எடுக்கிறது கிடையாது.
வருவாங்க, நிக்க வைக்கிறது, தண்ணி எடுக்கிறன்றது ஒரு சாம்பிள் தான்.
கரண்ட் இல்லாத புழுவு பூச்சி எதனா வந்துச்சுன்னா என்னமா தெரிய போகுது? நம்மள இருந்தா தெரியும், குழந்தைங்களுக்கு கச்சிச்சுன்னா என்ன தெரிய போகுது?
எலெக்ஷனுக்கு தான் வராங்க அதிகாரிங்க, அவங்க வேலை முடிஞ்சிச்சுன்னா போயிடுறாங்க. எங்களுக்கு எதுவும் முயற்சி எடுக்க மாட்டாங்க.
ஓட்டு கேட்க மாட்டோம், ஒரு ஒருத்தரா வராங்க இது தூக்கின்னு. இது மட்டும் யாருன்னா வந்து பாக்குறாங்களாமா?
தண்ணி போல இவ்வளோ தண்ணி இருக்குதுமா ஊர் உள்ள கேஎம் கார்டன் உள்ள இவ்வளோ தண்ணி இருக்குது.
வள்ளத்துல தான் நிற்கிறோமே, ஒன்று என்ன பண்ண சொல்றது? எங்களுக்கு தலையெழுத்து இப்படி தான் இருக்கணும்னா இப்படி தான் இருந்தாகணும்.
இப்போ அங்கே வந்து அந்த மெயின் ரோடு இருக்குல்லப்பா, அங்கே வந்து சரிஞ்சு விழுந்துடுச்சு. அதை வந்து இன்னும் சீர் பண்ணவே இல்லை.
பள்ளம் போட்டாங்க நேற்றுலாம் ஒரு தண்ணி ஒரு ஷாக்
அடிச்சு. இதோ சாவு இருக்குல்ல, அங்கே ஒரே ஷாக்கு நேற்று.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த மழை காலத்துக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னு ஒன்று எடுத்திருக்காங்க. 4000 கோடி வரை செலவு பண்ணியிருக்காங்க. அந்த 4000 கோடியில பண்ண செலவு எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. சென்னை முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு ஏரியாக்கள்ல மழைநீர் மட்டும் இல்ல, மழைநீரோட சேர்ந்து கழிவு நீருமே கலந்துருக்கு. இதனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுவும் இந்த 2 நாள் பெஞ்ச இந்த மழைக்கே மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ நம்ம அது எல்லாத்தையும் தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போலாம். இந்த மழை எந்த அளவுக்கு உங்களை பாதிப்புக்குள்ளாக்கி இருக்குமா?
சாப்பாடு கூட இல்லைங்க. வேலை நாங்கள் கடை போட்டால் தான் சாப்பாடு. ஆனால் சாப்பாடு கூட கிடையாது, கடையும் போட முடியல. 2 நாளாவது மழை தண்ணி அப்படியே தான் நிற்கிது. யாரும் வந்து எந்த கட்சிக்காரங்களும் பார்க்கல, எந்த கட்சிக்காரங்களும் வந்து கேட்கல. ஆனால் ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வராங்க கட்சிக்காரங்க. கரண்ட் இல்லை, 2 நாளாக கரண்ட் இல்லாத குழந்தை குட்டிங்களை வச்சுன்னு அவஸ்தைப்பட்டுன்னு வரோம். கொசு கடியில் குழந்தை தூக்கினாமா, குழந்தை குட்டி, குழந்தை கை குழந்தை இருக்குது. அப்போ கூட எங்களை வந்து யாரும் என்னன்னு பார்க்கல.
ரொம்ப கஷ்டமாக்குது, சாப்பாட்டுக்கு கஷ்டமாக்குது. ஏதாவது எதுனா ஒன்று செய்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப கஷ்டப்படுறோம். தண்ணி ஓவர் தண்ணி, வீடெல்லாம் தண்ணி. இதுதான் எதனா செய்யணும், அரசாங்கம் தான் பார்த்து எதனா செய்யணும்.
யாரும் வந்து பார்க்கவே இல்லையா?
யாரும் இன்னும் ஒருத்தர் கூட வந்து பார்க்கலப்பா.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம்மா. எல்லார் வீட்லேயும் தண்ணி ஃபுல்லாக, அங்கேயும் ஏரியாவிலையும் தண்ணி. நான் ரொம்ப சாப்பிட்றதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஜனங்க. வீட்டில் துணி மணி கிணி எல்லாமே போயிடுச்சு. ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக தண்ணி தான். யாரும் எந்த பார்க்கறதுக்கோ கொள்றதுக்கோ யாரும் எதுவும் வரல. 2 நாள் சாப்பாடு போட்டாங்க, அது கூட ஒஸ்டான சாப்பாடு தான். சாப்பாடும் ஒரு நல்ல சாப்பாடு கிடையாது.
இல்ல, அதிகாரிகள்லாம் வந்து ஆய்வு பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே.
இல்லை இல்லை, இந்த ஏரியாவுக்கு யாரும் வரலம்மா. ஃபுல்லாக தண்ணி, மெட்ரோ திறந்து எல்லா வீடும் நாஸ்தி.
அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து இது இப்போ வந்துடுச்சு. எங்களால் எதுவுமே பண்ண முடியல. அரசாங்கமும் எங்களுக்கு எதுவுமே வந்து சரியா பண்ண மாதிரி எங்களால் சொல்ல முடியல.
இல்லம்மா, அரசு அதிகாரிகள்லாம் வந்து ஆய்வு பண்றாங்க, பொதுமக்கள்
இல்லை, பண்ணலாமா?
அப்படின்னு நாங்கள் அதை சொன்னாங்க ஒருத்தர்.
எதுவுமே பண்ணலாமா?
ஆனால் நாங்கள் கண்ணால் பார்க்கல. 11 மணி நாங்கள் பார்க்கல கண்ணால். சாப்பாடு வந்துச்சு சாப்பாடு வந்துச்சுன்னு 11 மணி எல்லாமே அந்த வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை. சரியான மழையில் ஒழுகுற வீட்டில் நாங்கள் பாத்திரம் வச்சுட்டு இருக்கிறோம்.
ஊர் உள்ள புள்ள என் வீட்டில் புள்ள முட்டிய அளவுக்கு தண்ணி இருக்குதுமா. நாங்கள் எங்கே தான் போய் படுக்கிறது? கவுன்சிலர் கூட சொல்லியாச்சு, இங்கே இருக்கிற வட்ட செயலர்லாம் சொல்லியாச்சு. அவங்களும் நடவடிக்கை எதுவுமே எடுக்கிறது கிடையாது. அவங்க இஷ்டமாக வரானுங்க, அவனுக்கு இஷ்டமாக போகிறானுங்க. ரோட்டில் இருக்கிறவங்கள மற்ற இது பண்ணுறாங்க மற்றவங்கள வந்து எதுவுமே செய்யலை. தண்ணி காவால வந்து அந்த காவா தண்ணி மறுபடியும் வீட்டில் உள்ளத்தமே வரதுக்காண்டி வெளியே போகலாமா? வெளியே போகல.
இப்போ ஒரு 2 ஹவர் நிற்க வைக்கிறது, தண்ணி எடுக்கிறன்றது ஒரு சாம்பிள் தான்.
வருவாங்க, ஒரு 10 கார்பரேஷன்காரங்களை இட்டுன்னு வருவாங்க, 10 கார்பரேஷன்காரங்களை இட்டுன்னு வருவாங்க. சொன்னாட்டி 4 நாலு சேர் எடுத்து போட்டு தண்ணி நாளைக்கு கூட மைனார் கயிறுன்னு சொல்லிட்டு போடுவாங்க.
இந்த ஏரியா நீங்களே பார்க்குறீங்களாம்மா? நாங்கள் சொல்லி தெரிஞ்சுக்கிறது இல்லை, நீங்களே தான் பார்க்கணும். வீட்டில் இவ்வளோ இவ்வளோ தண்ணி, அதை வந்து என்ன ஏதுன்னு பார்க்க மாட்றாங்க.
வீடு ஃபுல்லா தண்ணியா?
ஆமா, எல்லாம் எவ்வளோ பொருள் போயிடுச்சு.
ரோல் போட்டுக்கோங்க அப்படியே.
மழை பெஞ்சாலும் எங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பு. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி போனதை துணி இல்லை, எல்லாம் ஃபுல்லா ஏறிடுச்சு.
மெயின் காவா தான் எங்களுக்கு. சாப்பாடெல்லாம் அப்புறம் பிரச்சனை.
துணி, குழந்தைக்கு துணி இல்லாத ரொம்ப கஷ்டமா பக்கத்து வீட்டில் துணி வாங்கி போடுறேன், கீழே ஃப்ரெண்டு வீட்டில் துணி வாங்கி போட்டுனுக்குறேன்.
உள்ளதான்ப்பா ஃபுல்லா இப்ப வரைக்கும் வரோம்ப்பா.
இந்த மாதிரி இருந்தால் எப்படி எங்களுக்கு சொல்லுவோம்?
ஆ,
வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் பாதிக்கப்படுது. ஒரு காவா வயிற்று தூக்கி கொடுத்தா போதும். மெயின் என்ன, தண்ணி. காவா தண்ணி தான் வீட்டு உள்ள வருது.
இந்த மழைக்கே இவ்வளோ தண்ணி?
சும்மா தூர்னாலே இந்த வீட்டில் தண்ணி வந்து எங்கள் வீட்டு உள்ள ரொம்பிச்சுங்க மேடம். வீட்டில் எல்லா புழுவும் போயிடுச்சு. வேற புழுவும் வேற நிறைய மெதுங்குது. அது எங்கள் காலு கையெல்லாம் வேறு குட்டி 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 குட்டியாக இருக்குது, ஏறுது. கவுன்சிலருக்கு சொன்ன, கவுன்சிலர் வந்து பார்த்துட்டு மோட்டரை செட் பண்ணிட்டு போயிட்டாரு. நேற்று போன கரண்ட்டு இன்னும் வரல. குழந்தைங்களுக்கு ஒரு ஜெட்டி இல்லை, கீழ் வீட்டில் வாங்கி போடுறோம். சோறு இல்லை, எதுவுமே இல்லை. நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு முயற்சி பண்ணணும்.
இல்லம்மா, அதிகாரிகள்லாம் வராங்க, வந்து
அதிகாரிங்க வராங்க, அதாவது பார்த்துட்டு போயிடுறாங்க. இந்த அடுத்து இன்னும் முயற்சி எடுக்க மாட்டாங்க. மழைக்கு ஒரு ட்ரைனேஜ் போட்டாங்க, அது தண்ணி போல். டாய்லெட்டு ஃபுல்லாகுது. டாய்லெட்டு மிதிக்கு வீட்டில் வந்து நாங்கள் அதில் தான் உக்காந்துருக்குறோம்.
எலெக்ஷனுக்கு தான் வராங்க அதிகாரிங்க. அவங்க வேலை முடிஞ்சிச்சுன்னா போயிடுறாங்க. எங்களுக்கு எதுவும் முயற்சி எடுக்க மாட்டாங்க.
எல்லா இடத்துலயும் தண்ணி 1 மணி நேரத்துக்குள்ள போயிடும் அப்படின்ற மாதிரி எல்லாம்
போறதுக்கு தான் அந்த மோட்டர் செட் பண்ணிக்கிறாங்க. ஆனா அது கொஞ்சம் போது மழை பெஞ்சுன்னு இந்த ஏரியால டக்குன்னு நின்றுது தண்ணி. அந்த நேரத்துக்கு வந்து போறாங்க, தண்ணி போயிட்டு திரும்பி தண்ணி நின்றுது.
ஓட்டுக்காக மட்டும் ஒரு ஒருத்தரா வராங்க இது தூக்கின்னு. இது மட்டும் வந்து யாருன்னா வந்து பாக்குறாங்களாமா?
இல்லம்மா, 4000 கோடி செலவு பண்ணிருக்கோம், மழை தண்ணி எல்லாம் எங்கேயுமே நிக்காது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
நீங்களும் அதை பாக்குறீங்களாம்மா? பாரா, மழை தண்ணி எதுவும் தெத்துன்னு தான் இருக்கிறாங்க, மழை பெஞ்சு தான் இருக்குது. பாவம் அந்த வேலைக்காரங்க தான் இப்போ கஷ்டம். எடுக்கிறாங்க பாரு வேலைக்காரங்க, அவங்களுக்கு தான் சோறு தண்ணி இல்லாத அவங்க தான் வேலை பார்த்து கிடக்குறாங்க.
எப்பா வீட்டெல்லாம் ரொம்ப தண்ணி வந்துச்சு ராஜா. நான் கேஸு கூட இல்லை, கேஸ் பத்த வைக்கிறதுக்கு இல்லை, உள்ள ஃபுல்லாக தண்ணி வீட்டு உள்ள.
இல்லைன்னா மழை தண்ணியெல்லாம் உடனே போறதுக்காக வடிகால் பணியெல்லாம் செஞ்சிருக்கோம் மாநகராட்சி மேயர் சொன்னாங்க.
எதுவுமே செய்யல,
அரசாங்கம் எதுவுமே செய்யலையா மக்களுடைய கஷ்டத்தை போக்கணுன்றதுக்காக?
ஏமா சும்மாவே நாங்க நடந்து போதே சாலை விபத்து நடக்குது, அதுக்காகவே நாங்க பயந்து பயந்து இருக்கிறோம். சாலை விபத்துல நாங்க பத்திரமா போனாலே எனக்கு அதுவே எங்களுக்கு போதுமே. எங்களுடைய உயிருக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது.
நான் அப்பப்போ கரண்ட் இருக்க மாட்டேது. கரண்ட் இதோ 2 நாளாக கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லாத புழுவு பூச்சி எதனா வந்துச்சுன்னா என்னம்மா தெரிய போகுது? நம்மள இருந்தால் தெரியும், குழந்தைங்களுக்கு கச்சிச்சுன்னா என்ன தெரிய போகுது?
நீங்களும் வந்து பாருங்க, வீட்டு உள்ள எவ்வளோ தண்ணி முட்டி அவ்வளோ தண்ணி நிற்குது. கட்டிலுக்கு என்னாண்ட இவ்வளோ பெரிய கட்டிலு, அது கீழே வந்துக்குது தண்ணி.
தண்ணி போல இவ்வளோ தண்ணி இருக்குதுமா ஊர் உள்ள, கேஎம் கார்டன் உள்ள இவ்வளோ தண்ணி இருக்குது. ஏன்னா நாங்கள் குச்ச ஏரியாவில் இருக்கிறோம். எங்களை வந்து யாரையும் வந்து பார்க்கறது இல்லை, கொண்டு இல்லை. எந்த கவுன்சிலரோ எம்எல்ஏயோ எதுவுமே இல்லைம்மா.
இல்ல, இந்த நீரெல்லாம் போறதுக்காக 4000 கோடி செலவு பண்ணிருக்கோம் சென்னை.
அந்த 4000 கோடி எங்க இருக்குதுன்னே தெரியலையே. அது 4000 கோடி செலவு பண்ணா இங்க நிக்குது இப்படி தண்ணி? சொல்லு. 4000 கோடி நின்னுந்தா சொல்லு பண்ணியிருந்தா தண்ணி நிக்கமா?
இந்த தண்ணி பார்க்கும் போதே கழிவு நீரெல்லாம் கலந்துருக்கிற மாதிரி இருக்கே, இதுல தான் நடந்து வந்துட்டு போயிட்டு இருக்கீங்களா?
என்ன பண்ணுது, எங்க பொழப்பு இதுதான். பொழப்பை தேடி போறதே இதுல தான், கடைக்கு போறதே இதுல தான், எல்லாத்துக்கும் இதுதான்.
ரொம்ப கஷ்டமா இருக்குது. மழை கொஞ்சம் மழைக்கே தண்ணி உள்ளே வந்து தேங்கி நின்றுது. கரண்ட்டு கொஞ்சம் குறிப்பிட்ட இது இங்கே வந்துச்சுன்னா தன்னால் ஆஃப் ஆகிடும். கரண்ட்டும் எங்களுக்கு இது கிடையாது.
இப்போ எங்கள் வீட்டாண்டெல்லாம் இப்போ தண்ணி இருக்குது. நாங்கள் நடந்து வேலைக்கு போக முடியலம்மா.
வள்ளத்தில் தான் நிற்கிறோமே, ஒன்று என்ன பண்ண சொல்கிறது? எங்களுக்கு தலையெழுத்து இப்படி தான் இருக்கணும்னா இப்படி தான் இருந்தாகணும்.
இவ்வளோ தண்ணியில் இருக்குது, பீ மெதிக்குன்னு வருது, எலி செத்து போய் கிடக்குது. அதெல்லாம் குழந்தைங்க இது பண்ணால் என்னமாவும்?
ஓட்டு போட்டவொடனே அவங்க சம்பாதிக்கிறது தான் பார்க்குறாங்க. பொதுமக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யறது கிடையாது.
சேகர் பாபம் வரல, உதயநிதி ஸ்டாலினும் வரல. அவர் இனிமே அங்கே வருவாரா? எந்த வருவாரா? ஜெயலலிதா ஆட்சியோட போச்சு அந்த இதெல்லாம் அதிகாரமெல்லாம். அந்த அம்மா இருக்க சொல்ல எவ்வளோ அதிகாரம் எப்படி பார்த்தாங்க. மு க ஸ்டாலினையும் வந்து பார்க்கல, சேகர் பாபுவும் வந்து பார்க்கல.
இப்போ அங்கே வந்து அந்த மெயின் ரோடு இருக்குல்லப்பா, அங்கே வந்து சரிஞ்சு விழுந்துடுச்சு. அதை வந்து இன்னும் சீர் பண்ணவே இல்லை.
வந்து எழுதிக்கிட்டு போனாங்க, நம்பர்லாம் போட்டு போனாங்க, அதோட சரி, அவ்வளவுதான்.
11 மணி 12 மணிக்கு 1 மணிக்கு அந்த சாப்பாடு வேக மாட்டுது, அச்சரிச்சியாக இருக்குது. கேட்டால் எதை எத்தனை வந்து போடுறாங்கம்மா, துண்ணா துண்ணுங்க துண்ணா விடுங்கன்னு கேட்குறாங்க.
பள்ளம் போட்டாங்க. நேற்றுலாம் ஒரு தண்ணி ஒரு ஷாக்கு
ஷாக் அடிச்சுங்க. இதோ சாவு இருக்குல்ல, அங்கே ஒரே ஷாக்கு நேற்று.
இப்போ எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ். ஆனால் ரொம்ப ஓப்பன்டாக இருக்குது. இந்த ஏரியா முழுக்க பார்த்தோம், பல பாக்ஸ் வந்து கவர்டே இல்லாமல் தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஒரு செய்தி ஒன்று பார்த்துருப்போம், கண்ணகி நகரில் தூய்மை பணியாளர் ஒருத்தவங்க இந்த மின்சாரம் தாக்கி பலியானாங்க அப்படின்ற ஒரு செய்தி. இதே மாதிரி மழை அதிகமாக பெய்துட்டு வருது. ஆனால் இந்த பாக்ஸ் எல்லாம் ஒழுங்காக க்ளோஸில் இல்லை. இதுவும் மக்களுடைய உயிருக்கு ஒரு த்ரெட் மாதிரி தான் இருக்குது. அச்சுறுத்துற வகையில் தான் இந்த பாக்ஸஸ் எல்லாமே அங்கங்கே இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 500 மீட்டருக்கு மேலே தண்ணி முட்டி அளவு இருக்குது. அதில் தான் நாங்கள் ஃபுல்லாக நடந்து வந்தோம். குழந்தைங்கள்லாம் இது ரொம்ப விளையாட்டாக எடுத்துக்கிட்டு இந்த தண்ணியில் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த தண்ணியில் பூச்சி இருக்குது, பாம்பு வருமா போகுமான்னு கூட யாருக்குமே தெரியாது. மழையும் ஒரு பக்கம் பெஞ்சிட்டே இருக்குது. தண்ணி க்ளீன் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க, ஆனால் தண்ணி போன பாடே கிடையாது, தண்ணி அப்படியே தான் இருக்குது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்லை ஹெல்த் பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.